சக்கரை அலைன் பண்ணுதா இல்லையா? எப்படி அலைன் ஆகும் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்களேன். எனக்கு திடீர் அதிர்ச்சி வந்தா எனக்கு ஹார்ட்ல தான் ப்ராப்ளம் வருது, சரியா? அப்போ வால்நட் வந்து ஸ்ட்ராங்கு. வால்நட் என்ன சொல்லியிருக்கிறோம்? மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்னால பாதிக்கப்படுறவன் வால்நட்டு. மனசுக்குள்ள எதையும் வெளிப்படுத்தாம இருக்கிறவன் அக்ரிமணி.
அக்ரிமணி.
அப்போ ஹார்ட் சக்கரான்னு ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
Yes sir.
சரியா? மூலாதாரத்துக்கு என்ன சொல்றோம்? மூல ஆதாரம். மூல ஆதாரம்னா என்ன? உன்னோட கெப்பாசிட்டி என்னப்பா? Larch, elm, oak, pine, willow இருக்கா?
இருக்கு சார்.
கரெக்டா? சரி, ஸ்ட்ரோக் வருது, மூளையை பாதிக்கிறது, ரெமெடி எது? வைனு, வெர்வைன். இவனுக்கு தான் நிறைய ஸ்ட்ரோக் வருது. சினிமாக்காரன், அரசியல்வாதி, ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி, இவங்க எல்லாம் மூளையிலே வேலை செய்யறான் பாருங்க. சிக்கரி நீங்க பாருங்க, மூளையில வந்து கன்னிங்கா இருக்கிறது, கன்னிங் டெண்டன்சி இருக்கிறவங்களாம் பாருங்களேன். Chicory, vervain, wine, beech, rock water. Rock water நீங்க நல்லவன் நினைப்பீங்க, ஆனா ராக் வாட்டர் வந்து என்ன பண்ணுவான் தெரியுங்களா? ஒருத்தன் வந்து பயங்கரமா தியானம் பண்றவன், யோகா பண்றவன், இதெல்லாம் இருக்கிறான்னு வச்சுங்களேன். ராக் வாட்டர் தேவைப்படக்கூடிய நபர்கள் அவன் வந்து நம்மளை பார்க்கறதே ஒரு மாதிரி நக்கலா பார்ப்பான். நான் பத்தியா எப்படி இருக்கிறேன் பத்தியா, நீ வேஸ்ட். அது 5 ரெமெடி பாருங்களேன். Beech, chicory, vervain, wine, rock water, இது எல்லாமே மூளை சம்மந்தப்பட்டு தான் வேலை செய்யுது. அப்போ இது ஒர்க் அவுட் ஆகி தானே ஆகணும். அப்புறம் loneliness flower, impatiens, water violet, சகசரதளம். லோன்லினஸ்ன்னு சொல்லிட்டான். தியானத்துல உச்சம் அடைந்தவன் தன் கண்டிப்பா டிஃபால்ட்டா வெளியே போயிடுவான். பயம் வந்தவொடனே என்ன ஆகுது? வயிறு பிடிச்சிக்கிறோமா?
ஆமாம் சார்.
பேதி ஆகுதா? வயிறு கலக்குதா? ஆமா, பசங்க உங்க பையன் வந்து போனாம்பா, அடிபட்டிருக்குது, உன் பையன் மாதிரி தெரியுதுன்னானே முஞ்சிச்சாங்க, பேதி ஆகுது. அதாவது சுவாதிஸ்தானத்துல ஆக்ட் பண்ணு. கரெக்டா? மையம், ஆமா மையம், தொப்புள் தான் மையம் உடம்புக்கு. உடம்புக்கு தொப்புள் மையம், சென்டர் பாயிண்ட். இன்டெசிஷன், டெசிஷன் எடுக்க முடியாததுக்கு காரணம். தொப்புல என்ன பண்றாங்க? செகண்ட் பிரெயின்ன்றாங்க. டாக்டர் பேட்ச் இதை சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன் ஏழா பிரிக்கணும் அவரு?
பிரிக்காம விட்டுருக்கலாம்ல. அப்ப 7ஆ பிரிச்சிருக்காங்கன்னா ஏதோ ஒண்ணு இருக்கு. இதுல அலைன்மெண்ட் பண்ணும்போது 4 3ல இருந்து 4 வந்தாவே மீதியில அலைன் ஆயிடும். இப்போ ஒரு நூல் வந்து மேலையும் கீழையும் டைட்டா பிடிச்சிங்கனாவே ஸ்ட்ரைட் ஆயிடும்ல இல்லையா? அலைன்மெண்ட் அதுதானே.